அனைவருக்கும் வணக்கம். எலெக்ஷன் கமிஷன் ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு 3 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா loksabha தேர்தலுக்கான தேதி வந்து நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி வந்து அவங்க ஒரு மீடியா இன்விடேஷன் சொல்லி ஒரு செய்தி குறிப்பு வந்து இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த செய்தி குறிப்பு வந்ததுக்கப்புறம் நிறைய பேருக்கு நிறைய விதமான டவுட் இருக்கும். அப்போ நாளைக்கு 3 மணிக்கு election date அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா, ஸோ அதுக்கப்புறம் வந்து எக்ஸாம் வைப்பாங்களா, புதிய அறிவிப்புகள் ஏதாவது கொடுப்பாங்களா, இல்லை ஏற்கனவே நடந்து முடிந்த எக்ஸாமுக்கெல்லாம் ரிசல்ட் கொடுப்பாங்களா, ஏதாவது டிலே பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும். ஸோ அந்த டவுட்டை கிளாரிஃபிகேஷன் பண்ணுறதாக தான் இந்த நாங்கள் மேக் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக election date வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அது வந்து அரசியல் கட்சிகளுக்கும் இப்போ கவர்மெண்ட்டாக இருக்கக்கூடிய அந்த கட்சிகளுக்கும் தான் பிரச்சனை. என்னென்னா, மக்களை வந்து ஈர்க்கிற மாதிரி எந்த ஒரு புதிய திட்டங்களையும் அல்லது சலுகைகளையும் அறிவிக்கக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக உங்களுக்கு கேஸ் விலை வந்து 100 ரூபா குறைச்சாங்க, பெட்ரோல் டீசல் விலை 2 ரூபா குறைச்சாங்க. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. இது இல்லை வேறு ஏதாவது திட்டங்கள் கூட வந்து ஸ்கீம் மக்கள் நலன் சார்ந்த அல்லது அதாவது மக்கள் வந்து நமக்கு ஓட்டு போடணும் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க ஏதாவது வந்து செய்கிறாங்க அப்படின்னா அதை நாளைக்கு 3 மணிக்கு மேலே செய்ய முடியாது, ரைட்டா? ஸோ அது வந்து அரசுக்கும் அதே மாதிரி அரசியல் கட்சிகளுக்கு தான் அது பிரச்சனை இல்லையா. இப்போ நம்ம TNPSC க்கு ஏதாவது பிரச்சனைனா, TNPSC யை பொறுத்த வரைக்கும் நம்ம சட்ட ரீதியாக பார்க்கும் பொழுது TNPSC என்பது ஒரு கான்ஸ்டியூஷன் பாடி, இதெல்லாம் நமக்கு தெரியும். அவர்கள் வந்து ஏற்கனவே ஆனுவல் பிளானர் கொடுத்துருக்காங்க. அப்போ ஆனுவல் பிளானர் கொடுத்துருக்கிறபடி நோட்டிஃபிகேஷன் கொடுப்பதில் எந்த ஒரு சிக்கலும் கிடையாது. ஏற்கனவே நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கு எக்ஸாமும் வச்சுக்கலாம், ஏற்கனவே எக்ஸாம் வச்சுருந்தாங்கன்னா அதுக்கான ரிசல்ட்டும் கொடுத்துக்கலாம். ஸோ அதில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ TNPSC யோட செயல்பாடுகள் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கலாம், அவங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் TNPSC அந்த மாதிரிலாம் செய்வாங்களா அப்படின்றதான் பெரிய டவுட்டு. ஏன்னா எலெக்ஷனை காரணம் காட்டி இவங்க ஏதாவது டிலே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஒரு எக்ஸாம் முடிஞ்சிருக்கு, இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு குரூப் 2 எக்ஸாம் முடிஞ்சிருக்குன்னா இப்போ அதுக்கான ரிசல்ட் கொடுக்கலாம், அது எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, எப்போ வேணாலும் கொடுக்கலாம். அது election date அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் கூட கொடுக்கலாம். ஆனால் அதுக்கான பணி நியமன ஆணை அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுக்க முடியாது, ரிசல்ட்டை மட்டும் தான் அவங்க கொடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து செய்யலாம், கவுன்சிலிங் வைக்கலாம், அதாவது ரிசல்ட் கொடுக்கலாம், கவுன்சிலிங் வைக்கலாம். பட் பணி நியமன ஆணைகள் வந்து கொடுக்க முடியாது, அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் தான் செய்ய முடியாது. ஸோ அதனால் குரூப் 2Aக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கான ரிசல்ட் கொடுப்பதில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இப்போ madras high court எக்ஸாம் எடுத்தால் நம்ம வந்து ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், டைப்பிஸ்ட்டு, டிரைவர்லாம் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்க இல்லையா? ஸோ அந்த தேர்வை வைக்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நோட்டிஃபிகேஷன் ஏற்கனவே கொடுத்துட்டாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஏப்ரல் ஃபஸ்ட் வீக்கில் எக்ஸாம் வச்சிருவாங்க. ஆனால் கீழமை நீதிமன்றங்கள் இருக்கக்கூடிய காலிப்படங்களுக்கான ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஜாப் இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, சானிடரி ஒர்க்கர்னு, அந்த அறிவிப்புகள் வந்து கண்டிப்பாக வந்து இதுக்கப்புறம் election date அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா இதுக்கப்புறம் வராது, ரைட்டா? ஸோ இது madras high court எக்ஸாம் மட்டும் இல்லை, மற்ற சில போர்டில் கூட பார்த்தீங்கன்னா புதிய காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வராது. அரசும் வந்து ஏதாவது வேகன்சியை ஃபில் பண்ணுறோன்னு சொல்லி ஜிஓ வெளியிடுறதோ அல்லது இது மாதிரி நோட்டிஃபிகேஷன் கொடுப்பதோ அந்த மாதிரிலாம் வந்து செய்ய முடியாது, ரைட்டா? ஏற்கனவே ஜிஓ வெளியிட்டிருந்தாங்க அல்லது ஏற்கனவே நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கான எக்ஸாம்லாம் வச்சுக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. புதிய அறிவிப்புகள் மட்டும் வந்து அரசால் வந்து கொடுக்க முடியாது, அவ்வளோதான் பிரச்சனை வரும். பட் TNPSC தேர்வுக்காக படிக்கிறவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏற்கனவே குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க, எக்ஸாம் ஜூனில் தான். இப்போ trb exam படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க இந்தியன் நேஷனலுக்கு, உங்களுக்கு ஆஃப்டர் the election ஜூனில் தான் எக்ஸாம். ஸோ ஏற்கனவே வந்த நோட்டிஃபிகேஷன் எல்லாமே அவங்க பிளான் பண்ணி ஜூனில் தான் எக்ஸாம் சொல்லியிருக்கிறதுனால எலெக்ஷன் தேதி அறிவிக்கிறதுனால நம்ம எக்ஸாமுக்கும் அதுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு.
பட் இதை காரணம் காட்டி சில போர்டுகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸாம் வைக்கிறதுல டிலே பண்ணுவாங்க, அல்லது ரிசல்ட் கொடுப்பதில் டிலே பண்ணுவாங்க. இது இவங்களாம் வந்து செஞ்சுக்கிறதா. ஆனால் வந்து ரூல்ஸ் படி சட்டப்படி பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே வந்து election date வரதுக்கு முன்னாடியே கொடுத்த அந்த நோட்டிஃபிகேஷனுங்கள் அந்த மாதிரி செயல்பாடுகள்லாம் வந்து கண்டினியூ பண்ணுறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, ரைட்டா? ஸோ இந்த விஷயத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு இந்த டேட் மேக் பண்ணோம். நீங்கள் ஏதாவது election date அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்பாக ஏதாவது நோட்டிஃபிகேஷன் வரும் என்றோ ரிசல்ட் வரும்னோ ஏதாவது எதிர்பார்த்துருந்தீங்கன்னா அதை மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.